Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் வீட்டுக்கு வந்து சிவபாலன் வந்து நைட் டைமில் வந்து கதவை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னாச்சுங்கிற மாதிரி வீரலட்சுமி தான் கதவை வந்து திறக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பாக்கியம்லேருந்து எல்லாரும் வந்து அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கிற விஷயத்த வந்து சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி தான் சிவபாலன் யோசிக்கும் போது சிவபாலன் வாய்ஸ் வந்து கேட்குற மாதிரி இருக்குடா ஹாலில், என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரூம் கதவை திறந்துட்டு மாசா வராங்க நம்ம சண்முகமும் பரணியும். என்னல்ல சிவபாலா இந்த நேரத்தில் வந்திருக்கேங்கிற மாதிரி நம்ம பரணி வந்து கேட்குறாங்க. ஏங்க்கா அம்மாவுக்கு அங்கே மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு, நீங்களாம் வந்தால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு? அம்மாவை கையோட கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, விட்டுட்டா வந்திருக்க? அம்மாவை வீட்டு வாசல்லே தான் நிற்க வச்சுருக்காங்க காலையிலேருந்து இப்போ வரைக்கும். அதுக்கு தான் அந்த வீட்டுக்கு போவாத போவாதன்னு என் தங்கச்சி கிட்ட நான் கேட்டேன், அவள் தான் கேட்கவே மாட்டேங்கிறா. உங்கள் தங்கச்சி இல்லை மாமா, ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. நான் எவ்வளோ வாட்டி சொல்லி பார்த்துட்டேன். சவுந்தரபாண்டி ஓவராக தான் திமிரா தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அக்கா இதெல்லாம் சரியே வரல, எனக்கு என்னமோ வந்து பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சண்முகம் நாங்கள் போக போகிறோம் வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, உங்கள் அப்பா முன்னாடிலாம் என்னால் நின்றுக்கிட்டு இருக்க முடியாது. சவுந்தரபாண்டி வந்து அசிங்கப்படுத்துவாங்க. உங்கள் அம்மா வந்து கூப்பிட்டோன்னு வச்சுக்கியேன் அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. அதுக்குன்னு அப்படியே என் தங்கச்சியை வந்து விட சொல்கிறியாடா, வாடா வரமாட்டியாடா அப்படின்னு சொல்லும்போது வீரலட்சுமி நீ செல்லக்கனியை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க, நான் வந்து போயிட்டு முடிஞ்சால் பாக்கியத்தை கூட்டிகிட்டு வரேன். ஆனால் எப்படி இருந்தாலும் உன் தங்கச்சியெல்லாம் இந்த வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து கரெக்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏ அங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னடா பண்ணு, வாடா போகலான்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டோ எடுத்துகிட்டு ஒட்டுமொத்த குடும்பம் வந்துகிட்டு இருக்காங்க. பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. இல்லை தம்பி நான் என்ன சொல்கிறேன்னு தெரியுதாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. என்னக்கா எதுவாக இருந்தாலும் சொல்லுக்கா. இப்போ சிவபாலன் எங்கே போயிருப்பான்? நேரடியாக வந்து அந்த வெறும் பைய வீட்டுக்கு வந்து போயிருப்பான். அக்கா அக்கா நீங்களாம் வந்தால் மட்டும்தான் எங்கள் அம்மாவை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போக முடியும்னு சொல்லுவான். வெறும் பையன் என்ன பண்ணுவான்? நிச்சயம் வந்து அவன் ஆட்டோவோட இங்கே வந்துகிட்டு இருப்பான். என்னடா எல்லாத்தையும் வந்து சொல்லி வச்சுக்கிட்டு இருக்க, கதவு தான் தாப்பா போட்டிருக்குல்ல, அவனால் வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து வெளில வந்து நிற்கிறாங்க. வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க அவங்க தங்கச்சிக்கிட்ட. என்ன பாக்கியம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, சிவபாலன் கூப்பிட்டானா வரமாட்டியா? உனக்கு உன் வீடு வசதினா எனக்கு என் வீடு தான் வசதி. நான் தான் சொன்னேன்ல பாக்கியெல்லாம் இங்கேருந்து போகமாட்டா அப்படின்னு சொல்லும்போது இங்கே வர முடியுமா முடியாதா? அத்தை என்னத்த இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் என் மருமகளை வந்து வீட்டுக்கே வந்து அனுப்பிச்சவே வைக்கலையே. ஆல்ரெடி உன் வீட்டில் உனக்கே வேலை இல்லை, நீயே வந்து இங்கே சமைச்சு போட தான் உட்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கே வந்து சவுந்தரபாண்டி உன்னை வீட்டுக்குள்ளே வந்து சேர்க்கல. அப்படி இருக்க சுச்சுவேஷனை ஏன் தங்கச்சியை நான் எப்படி இந்த வீட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சி வைக்க முடியும்? முத்துப்பாண்டி வந்தானா பார்க்கலாம், அவனுக்கிட்டே வந்து நான் கோவப்பட்டு பேச வேண்டியதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா சண்முகம் சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு தானம்மா, ஏம்மா நீ சொல் பேச்சை கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி அப்பன்னு பார்த்து, ஏலே வெறும் பயலுங்களா, நிச்சயம் வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா என் மனைவி எல்லாம் வரமாட்டா, அவள் இங்கே தாண்டா இருப்பா, அவளுக்கு தெரியுது புருஷன் வீட்டில் தான் இருக்கணும்னு. ஆனால் எசக்கிக்கு தெரியுதா அவள் எங்கேயோ வந்து ஓடி போயிட்டா இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் திருப்பி என் வீட்டுக்குள்ளெல்லாம் வரவே கூடாது, பாக்கியம்தான் கரெக்டு, என்னை பற்றி தெளிவாக வந்து தெரிஞ்சு வச்சுருக்கா அப்படின்னு சொல்லும்போது பரணி எல்லாத்துக்கும் நான் அமைதியாகவே இருக்க மாட்டேன் சரியா, சவுந்தரபாண்டி கொஞ்சம் ஓவராக தான் பேசிகிட்டு இருக்காங்க, நான் வந்து அத்தைக்கிட்ட மட்டும்தான் பேசுகிறேன், தேவையெல்லாம் பேசி வாங்கி கட்டிக்காத. ஏ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் ஏற்கனவே உன்னை தூக்கி போட்டு எப்படா மிதிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனே சும்மா இருந்தாலும் நீ தேவையில்லாமல் வந்து அடி வாங்காமல் போக மாட்ட போல இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. அப்பா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லும்போது அப்படி தான்ல பேசுவேன், என்ன திருப்பியும் வந்து பாக்கியத்தை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா திருப்பியும் பாக்கியம் இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, வரமும் விட மாட்டேன், என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. சவுந்தரபாண்டி இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தினால தான் இப்போ நிற்கிறேன், ஆனால் எசக்கியை பற்றி ஏதாவது இன்னும் ஒரு வார்த்தை ஏதாவது பேசட்டும் அப்புறம் அவ்வளோதான். என்னடா உன் குடும்ப கதையெல்லாம் கேள்விப்பட்டனே, என்ன நடக்குது, ரொம்ப வந்து கட்டி கொடுத்த எல்லா தங்கச்சியும் வந்து வீட்டோடையே வச்சுக்கிறியாமே அப்படி இப்படிங்கிற மாதிரி சண்முகத்தை ஓரம் வந்து சீண்டிகிட்டு இருக்காங்க. ரத்னா வந்து உன் வீட்டில் தான் இருக்கா, சரி எசக்கி ஏன் கூட்டிகிட்டு போயிட்ட, அப்புறம் எதுக்குடா நீ எல்லாம் கல்யாண காட்சியெல்லாம் உன் தங்கச்சிக்கு வந்து பண்ணுற, வெறும் பயல்கிட்ட காசு தான் இல்லை, நீ உன் தங்கச்சிகளை உன் வீட்டில் தான் வந்து வச்சுக்கணும்னு நினைப்பியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற பூ தொட்டியை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து அடிக்கலான்னு வரப்போ சிவபாலன்லேருந்து எல்லோரும் வந்து பிடிச்சிட்றாங்க. பிடிச்சோன்னே வந்து அப்படியே வந்து பூத்தொட்டியை வந்து தூக்கி போடுறாங்க. அது நம்ம சவுந்தரபாண்டி பக்கத்தில் வந்து விழுவுது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பா எல்லாத்துக்கும் அளவு இருக்குது, தேவையெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லும்போது அப்படி தாண்டி பேசுவோம் நாங்கள்லாம், உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாண்டியம்மா வந்து சொன்னோன்னே இது சரிப்பட்டு வராது அக்கா, என்னக்கா இவ்வளோலாம் வந்து பேச விட்டுட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே பரணி வந்து பாண்டியம்மா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னடா தம்பி சும்மா பேசிக்கிட்டு தானே இருந்தோம், அடிச்சிட்டாங்க. ஆமாம் அடிக்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எசகியை பற்றியா தப்பாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னான்னு வந்து நம்ம பாக்கியம் சிவபாலன் எல்லாரும் வந்து பாண்டியம்மா வந்து அடிக்கிறாங்க. இல்லை எங்கள் அக்காவை எதுக்குள்ள அடிக்கிற அப்படின்னு சொல்லும்போது இதுவும் நல்லா தான் இருக்குது, இதுக்காக தானே இவ்வளவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. கதவை தாப்பா போட்டுட்டாங்க போல இருக்குது. பாண்டியம்மா மட்டும் எங்கடா இங்கே இருந்த என் தம்பியே காணுன்னு சொன்னோன்னே அவங்கள போட்டு சும்மா அடி அடின்னு அடிக்கிறாங்க. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே.